சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இது களையெடுப்பல்ல சீரமைப்பு அப்படின்னு பேசியிருக்காரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான Mkstalin. அந்த வகையில ஆட்டத்தை டோட்டலா களைச்சுவிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடலாம் அப்படின்னு புது கேமையும் தொடங்கியிருக்காருங்க. 4 புதிய மாவட்டங்கள் கட்சிக்குள்ளார உருவாகி இருக்கு. 72ல இருந்து 76 அப்படின்னு. இன்னொரு பக்கம் 4 மாசேக்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய அதிரடிகள் ஆக்ஷன்களும் காத்திருக்கு அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சோ பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு சீனியர்களும் மாசேக்களும் நிர்வாகிகளும் பதவி பயத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி டீம் அவங்க கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க. அடுத்த சில நாட்கள்ல அதெல்லாம் மாறும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து செந்தில் பாலாஜி அவரை சுற்றியும் ஒரு புதிய பரபரப்பு. இவ்வளோ ஆக்ஷன் காட்சிகளும் எதற்காக திமுகவுக்குள்ளார? Mkstalin அவருடைய அரசியல் கணக்குகள் என்ன, போட்டு இருக்கக்கூடிய பிளான்கள் என்ன, ஏன் இவ்வளோ வேகம் எடுக்கிறார்? அந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கையில் மார்க் ஷீட், தூக்கி அடிக்கப்பட்ட மாசேக்கள், புதிதாக உதயமான மாவட்டங்கள், ஆக்ஷனில் இறங்கிய ஸ்டாலின். நான் ஒவ்வொருத்தரையுமே வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய ரேங்க் கார்டு, உங்களுடைய டோட்டல் ரிப்போர்ட்டும் என்னுடைய டேபிளுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அதனால ஒழுங்கா வேலை பாருங்க. ஒழுங்கா யார் வேலை பார்க்கலனாலும் சரி, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கவும் நான் தயங்க மாட்டேன், ஜாக்கிரதை அப்படிங்கிற ரீதியில ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலத்துல இருந்து இப்படி வார்னிங் கொடுத்தபடி இருந்தாரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு Mkstalin. அந்த ஆக்ஷன் அதிரடி காட்சிகளை தான் உட்கட்சிக்குள்ளார இந்த புது ஆண்டு தொடங்கின உடனே இந்த பிப்ரவரி மாசத்துல தொடங்கிட்டாருங்க. அதிரடி நடவடிக்கையை எடுக்க தொடங்கிட்டாரு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அதாவது புதிய மாவட்டங்கள் 4 உதயமாகி இருக்கு. திமுகவில் டோட்டலா 72 மாவட்டங்கள் இருந்தது, இப்ப 76ஆக உயர்ந்திருக்கு. என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதே நேரத்துல 4 மாவட்ட செயலாளர்களை அதிரடியாக மாற்றம் செஞ்சிருக்காரு. தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்த திரு அண்ணாதுரை அவர் மாற்றப்பட்டு புதிதாக திரு பழனிவேல் அவரை அந்த பொறுப்புலையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல நெல்லை மாவட்ட செயலாளராக முன்பிருந்த திரு அப்துல் வஹாப் அவரு நீக்கப்பட்டதான் புதிதாக திரு மைதீன் கான் அவர் அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப மைதீன் கான் அவரை மாத்திட்டு மறுபடியும் அப்துல் வஹாப் அவரையே அந்த பொறுப்புக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நீலகிரியில மாவட்ட செயலாளராக இருந்த திரு முபாரக் அவரு நீக்கப்பட்டு அவருக்கு பதில் கொறடா திரு ராமச்சந்திரன் அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளரும் படுகர் இனத்தை சார்ந்தவருமான திரு ராஜு அவரையும் அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க.
நீலகிரியில பெரும்பான்மை சமுதாயம் அந்த ஆதரவு உள்ளிட்ட பல்வேறு கணக்குகளும் இதற்கு பின்னாடி இருக்குங்க. அடுத்து மதுரையில திரு தளபதி அவர்கிட்ட இருந்த 4 தொகுதிகள்ல ஒரு தொகுதியை எடுத்து அமைச்சர் திரு மூர்த்தி அவர் கையிலையும் கொடுத்திருக்காங்க, அவருடைய மாவட்டத்துக்கு மாத்திருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம் 3 மாவட்டமாக பிரித்து விழுப்புரம் வடக்கு அதுல இருந்த டாக்டர் திரு ப சேகர் அவருக்கு பதிலாக மீண்டும் முன்னாள் அமைச்சரான திரு செஞ்சி மஸ்தான் அவரையே பொறுப்பாளராக அங்க நியமிச்சிருக்காங்க. புதிதாக உருவான விழுப்புரம் மத்திய மாவட்டம் திரு லட்சுமணன் அவருக்கு பொறுப்பாளராக அவரை நியமிச்சிருக்காங்க. அதே போல ஈரோட்ல புதிதாக உருவான மத்திய மாவட்டம் அதுல புதிதாக திரு தோப்பு வெங்கடாசலம் அவரு மாசேவாக பொறுப்புல நியமிக்கப்பட்டிருக்காரு. இவரு முன்னாள் அமைச்சர், முன்பு அதிமுக இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் திமுகவிலையும் இணைஞ்சாரு. இப்படியாக டோட்டலா ஆட்டத்தை களைச்சி போட்டு புது கேமையும் தொடங்கியிருக்காரு. ஆக்ஷன் அதிரடி காட்சிகளையும் அரங்கேற்றியிருக்காரு திமுகவுடைய தலைவரான திரு Mkstalin. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கணக்குகளே வேற அப்படிங்கிறாங்க அதே அதே அறிவாலய சீனியர்கள். சிவிஎஸ்க்கு செக், லட்சுமணனுக்கு லக், STALIN போட்ட புது கேம். விழுப்புரம் வானூர் 2 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய விழுப்புரம் மத்திய மாவட்டத்துக்கு புதிய மாவட்ட பொறுப்பாளராகி இருக்காரு திமுகவுல திரு லட்சுமணன். யாருங்க இந்த லட்சுமணன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இவரு அதிமுகவுடைய கோட்டை போல விழுப்புரத்தை மாற்றி வச்சிருந்தாரு முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam. அந்த கோட்டையில தான் பெரிய ஓட்டை போட்டவராக இருக்காரு திரு லட்சுமணன்க. விழுப்புரம் அந்த மாவட்டத்துடைய சென்டர் பகுதி, நகர பகுதி, அங்கேயே சிவிஎஸ் அவரை தோற்கடிச்சவர் 2021 தேர்தலில். தொடர்ந்து 10 ஆண்டுகள் அங்க வெற்றி அடைஞ்சு அமைச்சராகவும் இருந்தாரு சிவிஎஸ். அவரை தோற்கடிச்சவர் தான் லட்சுமணன், எம்எல்ஏ வானாரு. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது மாவட்ட பொறுப்பாளராகவும் திமுகவில் நியமிக்கப்பட்டிருக்காரு. எப்படி அவரை நியமிச்சாங்க, எப்படி சிவிஎஸ் அவரு தோற்கடிச்சாரு அப்படின்னா அதற்கு பின்னாடி பழைய கதையெல்லாம் இருக்குங்க. சிவிஎஸ்க்கும் இவருக்கும் லட்சுமணனுக்கும் பெரிய பதவி போட்டியே நடந்துட்டு இருந்ததுங்க. சிவிஎஸ் ஆல வளர்க்கப்பட்டவர் தான் லட்சுமணன். ஆனாலும் பின்னாடி இவரு டக்குன்னு இவருடைய கிராஃப் எகுறவும் சிவிஎஸ் சண்முகம் அவரால் பொறுத்துக்க முடியல. என்னங்க திமுகன்னு பேசிட்டு அதிமுக பத்தி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? லட்சுமணன் முன்னாள் அதிமுகவை சார்ந்தவர், முன்னாள் அதிமுகவுடைய மாசேவாக மாவட்ட செயலாளராகவும் இருந்தவர். அது மட்டும் இல்லாம மாநிலங்களவை எம்பியாகவும் அவர் இருந்தாரு. கடந்த 2015 தான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தாரு. அப்புறம் 2020 அதிமுகவுடைய அமைப்பு செயலாளராகவும் இருந்தாரு. CV சண்முகத்தால அவருக்கு பின்னாடி அவரை தொடர்ந்து வளர்ந்து வந்தவராக லட்சுமணன் அறியப்பட்டாரு. அதுக்கப்புறம் தான் 2 பேருக்கு இடையில சில மனக்கசப்புகள்லாம் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பதவிக்கான அந்த ரேஸ்ல சிவிஎஸ்ஆல ரொம்பவே புறக்கணிக்கப்பட்டாரு லட்சுமணன். அப்புறம் என்ன, மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த நேரத்திலேயே தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரையுமே அழைச்சிக்கிட்டு சிவிஎஸ் டோட்டலா தோக்கடிக்கிறதா என்னுடைய ஒரே நோக்கம், ஒரே சபதம் அப்படின்னு திமுகவிலையும் ஐக்கியமானாருங்க. அதற்கேற்பவே 2021 அவருக்கு சீட் கொடுக்கப்பட்டது. சிவிஎஸ் தான் வெற்றி பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல அழகா காய் நகர்த்தி சிவிஎஸ் தோற்கடிச்சாரு. அவருக்கு கை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா நகர்ப்புறங்கள்லயும் அறுதி பெரும்பான்மையாக இருந்த பரவலாக இருந்த சிறுபான்மையினருடைய வாக்குகளும் திமுக கூட்டணி மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லையா, அதை சரியா பயன்படுத்திக்கிட்டாரு. ஏன்னா மற்ற எல்லா பகுதிகளையும் சிவிஎஸ் வெயிட்டு, ஸோ இந்த இடத்துல நம்ம அடிச்சா அவரை தோக்கடிக்கலாம் அப்படின்னு அங்க கூடுதலாக கவனம் செலுத்தினாரு. பாஜகவுடைய கூட்டணி அப்படிங்கிற பரப்புரையும் செய்தாரு. அட்லாஸ்ட் திமுக வெற்றி அடைஞ்சது, சிவிஎஸ் மண்ணக்கவ வச்சாரு அப்படின்னு உடன்பிறப்புகள்லாம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய குட் புக்லையும் இடம் பிடிச்சாருங்க. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது மாவட்ட பொறுப்பாளராக அவருக்காகவே ஒரு மாவட்டம் புதிதாக உதயமாகி அதுல பொறுப்பாளர் ஆகியிருக்காரு. எப்படி இவர் டிக் அடிக்கப்பட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்ன சொன்னதுதான், திரு சிவிஎஸ் அவருடைய கோட்டையை இனி வருங்காலங்கள்லையும் டோட்டலா தகர்க்கணும் ஒண்ணு. இரண்டாவதாக முன்னாள் அதிமுகவை சார்ந்தவராகவும் இருப்பதால இங்க யார் யாரெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவா இருப்பாங்க உள்ளிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அவருக்கு தெரியும். ஸோ டோட்டலாக அதிமுகவை இங்க தோற்கடிக்கணும், அங்க இருக்கக்கூடியவர்களை இந்த பக்கமும் திமுக பக்கமும் கொண்டு வரணும் அப்படின்னு பல்வேறு அசைன்மெண்ட்டுகளும் இருக்கு. மூன்றாவதாக திமுகவில் திரு புகழேந்தி அவருடைய மறைவுக்கு பிறகு வன்னியர் சமூகத்துடைய பிரதிநிதித்துவமும் இங்க இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் லட்சுமணன் தற்போது இந்த பொறுப்புக்கு டிக்கடிக்கப்பட்டாருங்க. நான்காவதாகத்தான் admk வாக்குகளையும் குறி வச்சு டோட்டலா இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டமும் இருக்கு. ஐந்தாவதாக விழுப்புரம் மாவட்டத்துல சுற்று வட்டாரங்கள்லயும் பாமகவும் கொஞ்சம் செல்வாக்கா இருக்கு. பாமகவுடைய செல்வாக்கையும் குறைக்கணும், திமுகவுக்கு பலமான மாவட்டமாகவும் மாற்றணும் அப்படின்னு அந்த அடிப்படையில தான் லட்சுமணனுக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டு உடைக்கிறாங்க இந்த மாவட்டத்தை சார்ந்த உடன்பிறப்புகள். Senthil Balaji check, Edappadi jerk, Thoppu வெங்கடாசலத்துக்கு யோகம். ஈரோடு தெற்குல இருந்து பெருந்துறை, ஈரோடு வடக்குல இருந்து பவானி 2 சட்டமன்ற தொகுதிகளையும் எடுத்து ஈரோடு மத்தி புதிய மாவட்டம், இதற்கு மாவட்ட பொறுப்பாளராக திரு தோப்பு வெங்கடாசலம் அவரையும் நியமிச்சிருக்காரு திமுகவுடைய தலைவரான திரு Mkstalin. யாருங்க இந்த தோப்பு வெங்கடாசலம், எப்படி அவரு டிக்கடிக்கப்பட்டார்?
இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா? வேற யாரும் இல்ல, முன்னாள் அமைச்சருங்க, முன்னாள் அதிமுகவை சார்ந்தவர். அங்க செல்வாக்காக இருந்தவர், மேற்கு மண்டலத்துல கோலோச்சியவராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க நடந்த அந்த பதவி பஞ்சாயத்து, உள்ள இருக்கக்கூடிய அந்த Politics, புதிது புதிதாக மாஜி அமைச்சர்கள் அதிமுகவில் அப்ப அந்த காலகட்டத்துல செல்வாக்கு செலுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த அதிகார யுத்தம் இதெல்லாம் காரணமாக பிற்பாடு அங்கிருந்து அப்படியே திமுக பக்கமும் இந்த பக்கம் வந்துட்டாருங்க. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது முக்கியமான இந்த பொறுப்பையும் பெற்று இருக்காரு. எப்படி பெற்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலகட்டத்துல தொடர்ந்து அவரு பணியாற்றி கொண்டே இருந்தாரு. தினந்தோறும் நீங்க தொகுதிக்கு போங்க, போயிட்டு செயல்படுங்க, நிச்சயமா உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சில பாசிட்டிவான அறிவுரைகள் இல்ல ஆலோசனைகள் அப்படின்னு கூட சொல்லலாம் ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதை அப்படியே அச்சு பிசகாம கொஞ்சம் கூட மாறாம அப்படியே செஞ்சாரு. அட்லாஸ்ட் புதிய பொறுப்பாளராகவும் இந்த முக்கிய பொறுப்புக்கும் வந்திருக்காரு தோப்பு வெங்கடாசலம். அவருக்கு இப்படியான ஆலோசனைகள் கொடுத்தது வேற யாரும் இல்ல, அமைச்சர் திரு செந்தில் பாலாஜிங்க. அவருடைய நெருக்கமானவர், ஏற்கனவே அதிமுகவிலையும் இருந்தாரு. இங்க மேற்கு மண்டலத்துல ஃபுல்லா கவனிச்சுக்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவருக்கு தான் பல அதிகாரங்கள் திமுகல கொடுக்கப்பட்டது இல்லையா? மறுபடியும் சிறைக்கு போயிட்டு வெளியில வந்த உடனேயும் மறுபடியும் இங்க தன்னுடைய செல்வாக்க பலத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. மேற்கு மண்டலத்துல திமுகவை வலுவானதாகவும் மாற்றணும், அதிமுக கோட்டை அப்படிங்கிறத முறியடிக்கணும் அப்படின்னு பல்வேறு வியூகங்களையும் வகுத்தாங்க. அந்த வகையில தான் அதிமுகல செல்வாக்காக ஒரு காலத்துல இருந்தவர் இப்ப திமுகவுக்கு வந்துட்டாரு. அவருக்கு இந்த முக்கியமான ஒரு பொறுப்பையும் பெற்று கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா அதிமுகல இருந்து வந்து இங்க தற்போது அமைச்சராகவும் இருக்கக்கூடிய, சீனியர் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஈரோடு முத்துசாமி, அதே போலதான் தற்போது தோப்பு வெங்கடாசலமும் இந்த பொறுப்பை பெற்றிருக்காரு. இதுல ஈரோடு முத்துசாமி அவர்கள் கையில இருந்த ஒரு சட்டமன்ற தொகுதியை எடுத்துதான் இப்ப தோப்பு வெங்கடாசலம் அவர்கிட்டையும் கொடுத்திருக்காங்க. இதுல கொஞ்சம் முத்துசாமி அவங்களுடைய டீம் வந்துட்டு கொஞ்சம் அப்செட் தான். தன்னுடைய அதிகார எல்லை வந்து கொஞ்சம் சுருங்குது இல்லையா? இன்னொரு பக்கம் வேலை பளுலாம் இருக்கு. அதே போல ஈரோடு மாவட்டம் பெருசா இருக்கு. அந்த மாவட்டங்களை சுருக்கி பலருக்கு அந்த வாய்ப்பு பிரிச்சு கொடுத்தோம்னா நிச்சயமாக அணு அணுவாக அங்க வந்து ஸ்கோர் பண்ணலாம், அதிமுகவையும் தோல்வியடை செய்யலாம் அப்படின்னு ஒரு கணக்கு அறிவாலயத்திலிருந்தும் சொல்லப்படுதுங்க. மிக முக்கியமாக மேற்கு மண்டலத்துல ஈரோடு, சேலம் உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள்லாம், தருமபுரி இங்கெல்லாம் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னும் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாரே வச்சிருக்காரு. இதை எல்லாவற்றையும் அடுத்த ஓராண்டுக்குள்ளார முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தற்போது இவருக்கு புதிய பொறுப்பும் வெங்கடாசலத்துக்கும் புதிய பொறுப்பும் கிடைச்சிருக்குங்க. செந்தில் பாலாஜி அதை சொல்லித்தான் இப்படியான பொறுப்புகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். அது மட்டும் இல்லாம அதிமுகவுல திரு sengottaiyan முன்னாள் அமைச்சர் அவரு சமீபத்துல சில அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்காரு. உட்கட்சிக்குள்ளார பெரிய பட்டாசே வெடிச்சிருக்கு. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னா மேற்கு மண்டலத்தை வலுவாக்கணும் அப்படின்னும் புதிய பொறுப்பு நியமிக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கிய அசைன்மெண்ட்டுகள்ல அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை இந்த பக்கம் திமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னும் புதிய பொறுப்பாளருக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் மேலிடத்திலிருந்து உத்தரவும் பறந்திருக்காமாங்க. அதீத அதிகாரம் கட்டம் கட்டப்பட்ட அண்ணாதுரை கொண்டாடும் தஞ்சை தெற்கு திமுகவினர். அண்ணாதுரையில் ஆரம்பித்து உதயசூரியனில் முடிக்கிறேன் அப்படின்னு முன்பொரு காலத்தில் தேர்தல் நேரத்துல வேட்பாளர்கள் லிஸ்ட் அறிவிப்பை இப்படியாக வெளியிட்டாரு முன்னாள் திமுகவுடைய தலைவரான மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் திரு மு கருணாநிதி. அப்படிப்பட்ட அண்ணாதுரை தான் தற்போதைய தலைவரால மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்புல இருந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்கிறார். யாருங்க அந்த அண்ணாதுரை, எந்த மாவட்டங்க அப்படின்னு வருது இல்லையா? என்னன்னா தஞ்சை தெற்கு மாவட்டம் திமுக மாவட்டத்துடைய செயலாளராக இருந்தவர் தான் பட்டுக்கோட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு க அண்ணாதுரைங்க. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு பட்டுக்கோட்டை தொகுதியில உதயசூரியன் சின்னமும் மலர்ந்ததுங்க. பொதுவாகவே அங்க கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கிடுவாங்க. திமுக இப்போ போட்டிட்டு 2021 அங்க வெற்றியும் பெற்றவர் தான் திரு அண்ணாதுரைங்க. அப்படி செல்வாக்கோடு இருந்த அண்ணாதுரையை தான் கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிவிட்டு தற்போது புதிய தஞ்சை தெற்கு மாவட்டத்துடைய பொறுப்பாளராக ஒன்றிய துணைத் தலைவரான திரு பழனிவேலை நியமிச்சிருக்கு திமுகவுடைய தலைமைங்க. ஏன் அண்ணாதுரையை நீக்கினார் திமுகவுடைய தலைவரான திரு Mkstalin? அதாவது பொறுப்புல இருந்து முக்கியமா அவருடைய அதீதமான அதிகாரம் தான் காரணம் அப்படிங்கிறாங்க அந்த மாவட்டத்து உடன்பிறப்புகள். எம்எல்ஏ ஆவதற்கு முன்பு பொறுப்புக்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி யாரை பார்த்தாலும் தேடி போய் நலம் விசாரிக்கக்கூடிய அன்போடு பழகக்கூடிய ஒரு மனிதராகத்தான், எளிய மனிதராகத்தான் அண்ணாதுரை இருந்தாரு. ஆனா எம்எல்ஏ ஆன பிறகு நாகராஜ சோழன் அப்படிதானே ஒரு அமைதிப்படையில அப்படி டோட்டலாவே அப்படியே மாறிட்டாருங்க. முட்டுதுங்களா அப்ப தள்ளி நில்லுங்க அப்படிங்கிற ரீதியில அவருடைய செயற்பாடுகள் மாறிடுச்சு. இது கட்சியினர்களுக்கு பெருசா பிடிக்கலைங்க. ரெண்டாவது, எக்கச்சக்கமான கோஷ்டி பூசல்கள் இந்த மாவட்டத்துக்குள்ளார அவ்வளோ உட்கட்சி சண்டை சச்சரவுகள், இதையும் சரி பண்ண தவறிட்டாரு. பெரும்பான்மையான கோஷ்டி பூசல்களுக்கு இவங்களுடைய அண்ணாதுரை அவங்களுடைய டீமே ஒரு காரணமாகவும் இருந்ததுங்க. இதை ஒட்டி தான் முன்னாள் எம்எல்ஏவான திரு ஏனாதி பாலு அவர்களுடைய டீம் செல்வாக்காக இருந்தவங்க, அவங்களும் மாவட்ட செயலாளராகவும் இருந்தாங்க. அந்த டீமை டோட்டலாவே அண்ணாதுரை அவர்களுடைய டீம் ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியாக சில பல பஞ்சாயத்துகளும் ஓடிக்கொண்டிருந்ததுங்க. மூன்றாவதாக, கட்சிக்குன்னு தனி அலுவலகம் இருந்தாலும் தனியா இவர் ஒரு அலுவலகத்தை கட்டிக்கிட்டாரு. இதனாலேயே எந்த ஆபீஸுக்குங்க போறது அப்படிங்கிற குழப்பம் மாவட்டத்து உடன்பிறப்புகளுக்கு வந்துருச்சுங்க. அதன் தொடர்ச்சியாகவே நான்காவதாக அதிராம்பட்டினம் பகுதிகளில் தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே முக்கியமான பதவிகளையும் கொடுத்தாரு. இது ஏனைய தரப்பினர்களுக்கு பல்வேறு திமுகவினர்களுக்கும் பெருசா பிடிக்கலைங்க. எந்த அளவுக்கு நாங்க மக்களவை தேர்தல் நேரத்துல இவரு தொகுதி பக்கம் பரப்புரைக்கு வந்தாருன்னா அப்புறம் நாங்களே சொந்த கட்சிக்கு எதிராகவே வாக்களிச்சிருவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு செயல் வீரர்கள் கூட்டத்துல நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் கொதிச்ச அளவுக்கு அந்த அளவுக்கு கோபத்துல இருந்தாங்க. அப்படி பேசினாங்க. அப்படி அந்த அளவுக்கு கெட்ட பேரை சம்பாதிச்சவரா இருந்தாரு அண்ணாதுரை. உட்கட்சிக்குள்ளார ஏரியில மண் எடுத்த விவகாரம் தொடங்கி புதிதாக கட்டப்படுகின்ற அந்த பேருந்து நிலையம் பட்டுக்கோட்டை அது வர பல்வேறு பஞ்சாயத்துகளும் இவரை சுற்றி, உங்க டீமை சுற்றி முளைத்தபடியே இருந்தது. நாள்தோறும் ஏதாவது உட்கட்சி பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கும் இவருடைய மாவட்டத்துக்குள்ளார. அப்புறம் என்ன, நாள்தோறும் இல்ல இல்ல நிமிஷத்துக்கு நிமிஷம் கூட சொன்னாலும் மிகை கிடையாது. ஃபேக்ஸும் மெயிலும் கடிதங்களும் தலைமைக்கு புகார் ரிப்போர்ட்டும் போய்கிட்டே இருந்தது. எப்படியாவது மாத்திருங்க, நாங்க எங்களுக்கு பதவி வேணும்னு கூட கேட்கல, இவரை மாத்திருங்க அப்படின்னு ஓயாம மேல ஓலை அனுப்பியபடியே இருந்தாங்க இந்த மாவட்டத்து பெரும்பாலான உடன்பிறப்புகள். இதுல ரொம்பவே அவங்கள கோவப்படுத்தினது எது அப்படின்னா, சமீபத்துல பிப்ரவரி 3ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினம்ங்க. திமுகவுடைய மாசேக்கள்லாம் மாவட்ட தலைநகர்ல இருக்கக்கூடிய அண்ணா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தினாங்க. ஆனா இவரோ தன்னுடைய கட்சி அலுவலகத்திலேயே இருக்கக்கூடிய அண்ணா அவர்களுடைய புகைப்படத்துக்கு மாலை அணிவிச்சிருக்காரு. ஏங்க, ஒரு கட்சிக்காரரு அண்ணா சிலை அவரை நோக்கி கூட போகாம இப்படி உக்காந்துகிட்டே வேலை பார்க்கறதா அப்படின்னு இதுல கொதிச்சு போயிட்டாங்க மாவட்ட உடன்பிறப்புகள். இது உடனடியாக தலைமையுடைய காதுக்கும் எட்டியது. அப்புறம் என்ன, அட்லாஸ்ட் அந்த பதவியிலிருந்து அவரு கட்சி பதவியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டு புதிதாக இங்க பட்டுக்கோட்டையில பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அதே சமூகத்தை சார்ந்த வேளாளர் சமூகத்தை சார்ந்த திரு பழனிவேல் அவரையும் மாவட்ட பொறுப்பாளராக நியமிச்சிருக்கு திமுகவுடைய தலைமை. இப்ப ஸ்வீட்டடு கொண்டாடுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த மாவட்டத்து திமுகவினர் அப்படிங்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய சீனியர் முதல் ஜூனியர் வரையில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்.
ஆனா ரொம்ப அன்பானவர், எளிமையானவர், மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிறாங்க அண்ணாதுரை அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள்.
பதவி பயத்தில் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதான வழக்குல அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக அரசு பணியாளர்கள் 200 பேருக்கு மேல சாட்சிகளாக இருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையில செந்தில் பாலாஜி அமைச்சரான பிறகு முக்கியமான சாட்சியான தடவியல் துறை அதிகாரி சாட்சியம் அளிக்க வரவில்லை அப்படின்னு நீதிமன்றத்திலையும் தெரிவிச்சிருக்கு அமலாக்கத்துறை. அந்த நேரத்துலதான் ஏராளமான அரசு பணியாளர்கள் செந்தில் பாலாஜி எதிர்த்தரப்பு சாட்சிகளாக இருப்பதால செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வது எப்படி சரியாக இருக்கும், அமைச்சராக தொடர அவர் விரும்புகிறாரா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சரமாரியா கேள்விகளை கேட்டிருக்குங்க. சோ இந்த வழக்கு போகிற போக்க பார்த்தா அவருடைய பதவிக்கு ஆபத்து இருக்கு, அவருடைய பிணை ரத்தாகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எச்சரிக்கிறாங்க டெல்லியில இருக்கக்கூடிய சீனியர் வழக்கறிஞர்கள். அதனால செந்தில் பாலாஜி அவங்களுடைய தரப்பு ரொம்பவே அப்செட் அப்படிங்கிறாங்க கரூர் புள்ளிகள். ரெடியாகும் அடுத்த லிஸ்ட், அலறும் அமைச்சர்கள். அதில் முக்கியமாக சென்னையில் இருவர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. டார்கெட் 200 அப்படிங்கிற இலக்கோடு பயணிக்கணும் அப்படின்னா உட்கட்சியில நிறைய மாற்றங்கள் செய்யணும். இது களையெடுப்பல்ல, சீரமைப்பு தான். இந்த சீரமைப்பு நிச்சயமாக டார்கெட்டை அடைய செய்யும் அப்படின்னா திமுகவுடைய தலைமை தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு Mkstalin அவரும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ வேகமாக இந்த மாற்றங்களை மாவட்டங்கள்லாம் பிரிக்கிறாங்க, சிலரை தூக்கி அடிக்கிறாங்க. அந்த வகையில அடுத்தடுத்து சென்னை, அப்புறம் தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல இன்னும் ஒரு 10 மாவட்டங்கள்ல அதிரடி மாற்றங்கள் இருக்கலாம். 100 மாவட்டங்களாவது உருவாக்கணும் அப்படின்னு டார்கெட்டும் செட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சென்னை எடுத்துக்கிட்டோம்னா அமைச்சர் திரு Sekar babu அவர் கையில 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அமைச்சர் திரு Ma.subramanian அவருடைய கையில 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. சோ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய தொகுதிகள் சில எடுக்கப்பட்டு புதிய மாவட்டங்கள் உருவாகலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாதவரம் திரு சுதர்சனம், அப்புறம் திரு RD Sekar அவங்க கிட்ட இருந்தோ அவங்க மாவட்டத்திலிருந்து தலா ஒரு தொகுதி எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய இளைஞரணி டீம் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு தகவல்கள். ஏன் அப்படின்னா இந்த மாவட்டங்கள் அறிவித்த நேரத்துல இளைஞரணி சார்ந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. முதல் லிஸ்ட்ல அப்படியான வாய்ப்புகள் இல்லை, அதனாலதான் அப்செட்டு. அதே நேரத்துல அடுத்தடுத்த மாற்றங்கள் வரப்ப இளைஞரணி சார்ந்தவர்கள் இளைஞர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் எகிரி இருக்கு. சோ அடுத்த லிஸ்ட்ல நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். சோ தன்னுடைய டார்கெட்டை அடைவதற்கு தன்னுடைய ஆட்டத்தை டோட்டலா மாற்றி சாட்டையும் சுழற்ற தொடங்கிவிட்டார் எங்களுடைய தலைவர். நிச்சயமாக மாற்றங்கள் நிகழும், புதியவர்களுக்கு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், 2026 மீண்டும் எங்கள் வசமாகும் அப்படிங்கிறாங்க திமுகவினர். பார்ப்போம் நம்பிக்கைகள் எல்லாம் நிஜமாகுமா அப்படின்னு. நிஜமாகணும் அப்படின்னா மக்களுடைய நம்பிக்கையும் பெறணுங்கிறாங்க மக்கள். பொறுத்திருப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்க நிச்சயமாக கருத்துரை பகுதியில பதிவிடலாம். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.